நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்.
ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது மதுரை மாவட்டத்தில் உள்ள Madurai Meenakshi matriculation higher secondary ஸ்கூலில் பல்வேறு பாடங்களுக்கான முதுகலை ஆசிரியர்கள் தேவை என்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். Teachers wanted. We are seeking dedicated and skilled teachers for higher secondary classes. So இந்த பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா மூன்று முதுகலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. Chemistry, economics, maths. So இந்த மூன்று பணியிடங்களுக்கான ஆசிரியர் தேவை என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதற்கான கல்வித் தகுதியை பொறுத்தவரை கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் இதற்கான கல்வித் தகுதி எம்எஸ்சி பிஎட். அதே போன்று எக்கனாமிக்ஸ் இதற்கான கல்வித் தகுதி எம்ஏ பிஎட். ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்கும் நண்பர்கள் excellent communication skill in English, அதாவது ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர்களாகவும் குறைந்தபட்சம் மூன்று வருடம் சிபிஎஸ்சி அல்லது மெட்ரிகுலேஷன் அல்லது ஸ்டேட் போர்டில் பணியாற்றியவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ சம்பள விகிதத்தை பொறுத்தவரை பணி அனுபவத்திற்கு ஏற்ப சம்பளம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் தங்களுடைய ரெஸ்யூம் மற்றும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இணைத்து கீழ்கண்ட மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். மின்னஞ்சல் முகவரி மதுரை மீனாட்சி ஸ்கூல் இருபத்தி நான்கு அட் ஜிமெயில் டாட் காம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஜீரோ நான்கு ஐந்து இரண்டு நான்கு இரண்டு ஆறு எட்டு மூன்று ஜீரோ ஒன்று. மற்றொரு தொலைபேசி எண் நான்கு ஒன்பது எட்டு மூன்று ஒன்று எட்டு. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் நண்பர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.